இது துரிய நிலை வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போகக்கூடியது. தொண்டை வழியாக சங்கினி நாடியை இழுத்துட்டு போய் உதான வாயு பண்ணும்போது இந்த அருள் அனுபவ நிலை உங்களுக்கு கைகூடலாம். அதை விட மேலான ஒரு அருள் அனுபவ நிலைக்கு இது உங்களை அழைச்சிட்டு போகும். இது முழுமையாக நான்காம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துரியத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடியது. ஏதோ யோக சாஸ்திரத்தில் ஏதோ நிலைகள்லாம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஏதேனும் ஒரு நிலையை காட்டி கொடு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டும் போது கட்டாயம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு அருள் அனுபவத்தை இம்முத்திரை செய்யும். துரியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ஸ்தானத்திற்கு இம்முத்திரை உங்களை அழைத்து செல்லும்.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
திருச்சிற்றம்பலம். ஒரு முத்திரை செய்ய போகிறோம். என்ன முத்திரை? துரிய முத்திரை அப்படின்னு இதுக்கு பேர். துரியம் அப்படிங்கக்கூடியது நான்காம் நிலை அப்படின்னு பேர். நான்காம் நிலை சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி இப்போ கொஞ்ச நாளாக பேசிகிட்டு இருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். இது நான்காம் நிலைக்கான முத்திரை. இது வந்து எல்லா முத்திரையிலும் சின்முத்திரை வந்து சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த முத்திரை சின்முத்திரை உங்களுக்கு தெரியும். இந்த சின்முத்திரை வச்சுட்டு அதுக்கு சின்முத்திரை என்ன பண்ணுறீங்க, வலது கைக்கு மேலே சின்முத்திரை வைக்கிங்க. இடது கையில் சின்முத்திரை வச்சுட்டு வலது கையை இடது கையில் சின்முத்திரை வச்சுக்கிட்டு இடது கையவே வலது கைக்கு மேலே வைக்கிறீங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த மூன்று விரல் தான் இந்த மூன்று விரலுக்கு மேலே இருக்குது. இப்போ இந்த ஒரு விரல் கட்டை விரல் இருக்குது பாருங்கள், வலது கை கட்டை விரல் இருக்குது பாருங்கள். வலது கை கட்டை விரல் இதுக்கு உள்ளே கூடி போகுது. உள்ளே கூடி போய் இங்கே பாருங்கள், இடது கை கட்டை விரலுக்கு அடியில் போய் நிற்கிது. எங்கே போகுது? இங்கே பாருங்கள், இது சின்முத்திரை. இந்த மூன்று விரலும் வலது கை வலது கைக்கு மேலே இந்த மூன்று விரலும் இருக்குது. வலது கை ஆட்காட்டி விரல் நல்லா வச்சுக்கோங்க. வலது கை ஆட்காட்டி விரல் இடது கை கட்டை விரலுக்கு அடியில் போய் நிற்கிது. இப்போ இந்த இந்த விரல் இதுக்கு மேலே இப்படி பின்னால் பின்கையில் இந்த விரல் வந்துட்டு இந்த இந்த கை இப்படி இருக்குது இருக்கா. இப்போ இடது கையினுடைய நடுவிரல் இருக்குது பாருங்கள், அது வலது கையினுடைய கட்டை விரலை தொடணும். இடது கையினுடைய நடுவிரல் வலது கையினுடைய கட்டை விரலை தொடணும். இப்போ வலது கையினுடைய கட்டை விரல் என்ன பண்ணுது? சின்முத்திரை வச்சுருக்கீங்களா, அந்த முத்திரை ரெண்டு நகத்துக்கு மேலேயும் வலது கை கட்டை விரல் நகம் இப்படி தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இங்கே பாருங்கள், இவ்வளோதான். இதை வழக்கம் போல் வயிற்றில் வச்சுக்கலாம். இப்போ இதில் எந்த வே எந்த விரல் என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்கள். சின்முத்திரைக்கு சின்முத்திரை வச்சுருக்கிறீங்க, சின்முத்திரையை இடது கையில் வைக்கிறீங்க. துரிய நிலைக்கு நீங்கள் போக போகிறீங்க. இப்போ இப்போ வலது கை ஆட்காட்டி விரல் இடது இந்த உள்ளே கூடி போய் வலது கை ஆட்காட்டி விரல் இடது கை கட்டை விரல் ஆட்காட்டி விரலுக்கு உள்ளே கூடி போய் இடது கை கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடுது. இப்போ வலது கையினுடைய ஆட்காட்டி விரல் இடது கையினுடைய கட்டை விரல், ஆட்காட்டி விரல்ல இடது கையினுடைய நடுவிரல் வலது கையின் கட்டை விரலை தொடுது. இப்போ இடது கை வலது கையினுடைய ஆட்காட்டி விரல் இடது கை சின்முத்திரைக்கு மேலே நீங்கள் பதிச்சுக்கிறீங்க. இவ்வளோ தான் இந்த முத்திரை வந்து மூன்று விரல்கள், இடது கையினுடைய மூன்று விரலும் வலது கையினுடைய உள்ளங்கையை தொட்டுட்டு இருக்கு. வலது கையினுடைய ஆட்காட்டி விரல் இடது கையினுடைய ஆட்காட்டி விரல் நடுவிரலுக்கு இடையில கூடி போய் இடது கையினுடைய கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஆ கடைசி வரியை தொடுது. அது கட்டை விரலின் கடைசி வரியை தொடுது. இப்போ வலது கையில் மூணு விரல் வச்சுருக்கீங்கள, அது வலது கையில் இடது கை மூணு விரல் வச்சுருக்கீங்க தானே, வலது கையில் இடது கை மூணு விரல் வச்சுருக்கீங்க. இப்போ இங்கே உள்ள மூணு விரலும் இதனோட அடிப்பகுதியை தொட்டுருச்சு. இதில் மூன்று விரல் மேலே வச்சுருக்கீங்க. அதில் ஒரு விரல் என்ன பண்ணுது, வலது கை கட்டை விரலின் அடிப்பகுதியை அது தொடுது. வலது கை கட்டை விரலின் அடிப்பகுதியை தொடுது. அப்போ வலது கையினுடைய கட்டை விரல் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்முத்திரை வச்சிருக்கக்கூடிய இந்த விரலினுடைய மேல் பகுதியை இது தொட்டுட்ருக்கு. ரெண்டு நகத்தையும் சேர்ந்து தொட்டுட்ருக்கு. இது துரிய நிலை வரைக்கும் உங்களை கொண்டுட்டு போகக்கூடியது. தொண்டை வழியாக சங்கினி நாடியை இழுத்துட்டு போய் உதான வாயு பண்ணும்போது இந்த அருள் அனுபவ நிலை உங்களுக்கு கைகூடலாம். அதை விட மேலான ஒரு அருள் அனுபவ நிலைக்கு இது உங்களை அழைச்சிட்டு போகும். இது முழுமையாக நான்காம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துரியத்திற்கு உங்களை அழைத்து செல்லக்கூடியது. இந்த வலது கை கட்டை விரலுக்கு அடியில் இடது கை நடுவிரல் இருக்க வேண்டும். வலது கை இடது கை கட்டை விரலுக்கு தொட்டுட்டு வலது கை ஆட்காட்டி விரல் இருக்க வேண்டும். சின்முத்திரை வச்சிருக்கக்கூடிய இடது கை மேலே இந்த வலது கையின் கட்டை விரல் இருக்க வேண்டும். இது இப்படி அதனுடைய இருப்பிடம் உந்தி கமலத்துக்கு மேலே நீங்கள் வச்சுக்கணும். உங்களுடைய கவனம் முழுவதும் தொண்டை சக்கரத்தில் இருக்க வேண்டும். மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடணும் குழந்தைங்களா. ஏதோ யோக சாத்திரத்தில் ஏதேதோ நிலைகள்லாம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஏதேனும் ஒரு நிலையை காட்டி கொடு அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டும் போது கட்டாயம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு அருள் அனுபவத்தை இம்முத்திரை செய்யும். துரியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் ஸ்தானத்திற்கு இம்முத்திரை உங்களை அழைத்து செல்லும். இறைவன் வந்து கருத்தினை அறிவிக்கும் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி நம்ம ஔவையம்மா பாடுறாங்க. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து அப்படின்னு, எல்லா கருவிகளும் ஒடுங்கும் கருத்தை இம்முத்திரை அறிவிக்கும் நமக்கு அப்படி. பாருங்க, இவ்வளோதான் அந்த முத்திரை. இது வரைக்கும் எடுத்துட்டீங்களா? இவ்வளோதான்.